விசேஷமாக இந்த டிசம்பர் முப்பத்தி ஓராம் தேதி இந்த வருஷத்தினுடைய கடைசி நாளில் வந்து நிற்கிறோம். ஆமென். இந்த கடைசி நாள் இந்த ஜெபத்திற்காக கர்த்தரை நான் ஸ்தோத்திரிக்கிறேன். ஆமென். அது மாத்திரமல்ல, நாற்பது நாள் உபவாச ஜெபம் நவம்பர் இருபத்தி ரெண்டில் துவங்கின இந்த உபவாச ஜெபம் நாற்பது நாள் இன்னைக்கு கடைசி நாளாக நாற்பதாவது நாளில் நம்ம முடிக்க இருக்கிறோம். ஆமென். கர்த்தர் நல்லவர். அற்புதமாக ஜெப பங்காளர்கள் ஒவ்வொரு தேவ மக்கள் வந்து ஜெபித்தீர்கள். ஆமென். ஜெப குறிப்பை கொடுத்திருக்கிறீர்கள். நிச்சயம் எல்லா ஜெப குறிப்புகளும் கர்த்தர் நிறைவேற்றுவாராக. ஆமென். கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது. இந்த வருஷத்துல ஆண்டவர் இந்த மீடியாவை ஆசீர்வதித்து இந்த மூன்று வருஷ காலமாக இந்த லைவை கர்த்தர் ஆசீர்வாதமாய் நடத்தி கொண்டிருக்கிறார். தொடர்ச்சியாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறும் தொடரும். ஆமென். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறும் இந்த லைவ் ப்ரோக்ராம் அஞ்சரை மணிக்கு ஒவ்வொரு நாளும் அஞ்சரை மணிக்கு நிச்சயமாக கர்த்தர் தொடங்க கர்த்தர் உதவி செய்வார். இதுவரைக்கும் நடத்தினவர் இனிமேலும் நடத்துவார். ஆமென். இந்த மீடியாவோடு கூட இணைந்து ஜெபித்து பார்த்து கொண்டிருக்கிற எல்லாருக்காக, எல்லா சபை ஊழியர்களுக்காக, என்னுடைய நண்பர்களுக்காக, ஆமென், ஒவ்வொரு ஃபெலோஷிப் நான் போகிற இணைந்திருக்கிற ஒவ்வொரு ஃபெலோஷிப், ஒவ்வொரு தலைவர்களுக்காக, ஒவ்வொரு தேவ ஊழியர்களுக்காக, விசுவாச நண்பர்களுக்காக, ஆமென், ஒவ்வொருவருக்காக நான் கர்த்தரை ஸ்தோத்திரிக்கிறேன். நிச்சயம் கர்த்தர் உங்களை ஆசீர்வாதமாய் நடத்துவார். ஆமென். Advance happy new year. புது வருட வாழ்த்துதலை இந்த மீடியா மூலமாக உங்களுக்கு தெரிவித்துக் கொள்கிறேன். நிச்சயம் உங்களுடைய ஊழியம், உங்களுடைய குடும்பம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் செழித்து இருப்பதாக. ஆமென். நிச்சயம் பெரிய மாற்றங்களை நீங்கள் காண்பீர்கள். ஆமென். இன்னைக்கு தேவனுடைய வார்த்தையினுடைய தலைப்பாக நான் கொடுக்கிறேன். இன்னைக்கு சபையை சுத்திகரித்தல். மூன்று நாள் சுத்திகரிப்பு ஜெபம் நாம் செய்து கொண்டிருக்கிறோம். முதல்ல நமக்காக, இரண்டாவது நம்முடைய குடும்பத்திற்காக. இந்த கடைசி நாள் ஆமென் சபையை சுத்திகரியும் ஆண்டவரே, சபையை ஆண்டவர் சுத்திகரிப்பார். ஆமென். அல்லேலூயா. ஒரு வசனத்தை வாசிக்கலாமா? யோபின் புத்தகத்தை எட்டாம் அதிகாரம் ஏழாம் வசனம். உம்முடைய துவக்கம் அற்பமா இருந்தாலும் உம்முடைய முடிவு சம்பூர்ணமா இருக்கிறது. ஆண்டவருடைய ஆமென் அந்த முடிவு வந்து சம்பூர்ணமா இருக்குமா? நிச்சயமா எனக்கு சம்பூர்ணமாய் முடித்திருக்கிறார், உங்களுக்கும் முடித்திருப்பார் என்பதை நான் விசுவாசிக்கிறேன். அல்லேலூயா. நிச்சயம் ஆரம்பம் அற்பமாக இருக்கலாம், முடிவு சம்பூர்ணம். இந்த வருஷத்தினுடைய துவக்கம் நம்ம ஆரம்பிச்சிருக்கலாம். நிறைய பேர் ஆமென் இந்த துவக்கத்தை இந்த முடி அந்த முடிவு முடிக்காம எத்தனை பேர் இறந்துருக்கிறாங்கல்ல, எவ்வளோ பேர் பாதிக்கப்பட்டிருக்காங்க, எவ்வளோ பேர் மரணம் அடைஞ்சிருக்கிறாங்க, எவ்வளோ பேர் இல்லாமல் போயிருக்கிறாங்க. ஆமென். ஆனால் கர்த்தர் நம்மை முடி